கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபட்டு மரித்தால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று பேதுருவை நமக்கு மாதிரியாக காண்பித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனது வாஞ்சை உயர்ந்ததாய் இருக்கட்டும். கிறிஸ்துவின் நற்செய்தி பரவுவதற்காக யாவற்றையும் துறந்து இரத்த சாட்சியாகவும் மரிக்க ஆயத்தமாயிருந்த ஆதி திருச்சபையிலுள்ள பக்தர்களில் ஒருவரே குவின்டின் என்பவராவார். இவர் பக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர். ஏமியன்ஸ் என்ற நகரில் தங்கி தனது பரிசுத்தமான ஜீவியத்தாலும் சாட்சி பகரும் வாழ்க்கை முறையாலும் அற்புதங்கள் செய்யும் வரத்தினாலும் பல ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் பாதத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். மக்களின் விசுவாச வாழ்வை பலப்படுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்குள் வளர செய்து சோதனைகளிலும் துணிந்து நின்று ஜெயம் பெற மக்களை உற்சாகப்படுத்தினவரே குவின்டின் ஆவார். அந்நாட்களில் ரெக்டியஸ் வாரஸ் என்பவன் தலைவனாக செயல்பட்டு கிறிஸ்தவர்களை மிகவும் துன்பப்படுத்தி வந்தான். பலர் அவன் வாளுக்கு இரையாகி இரத்த சாட்சிகளாக மரித்திருந்தார்கள். இவன் ஏமியன்ஸ் நகரில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பதை கேள்விப்பட்டு மூர்க்கம் கொண்டவனாக அங்கு சென்றான். குவின்டின் போர் வீரர்களால் பிடிக்கப்பட்டு காவலில் அடைக்கப்பட்டார். இவன் அவனை பல முறை பயமுறுத்தியும் சித்திரவதைகள் செய்தும் கிறிஸ்துவை மறுதலிக்க கூறியும் இவரின் உறுதியான விசுவாசத்தை கண்ட அவ்வரசன் இரக்கமின்றி வாரினால் அடித்து கொடும் துன்பங்களை கொடுத்து துன்புறுத்தினான். ஆயினும் குவின்டின் சிறைச்சாலையில் கிறிஸ்துவை புகழ்ந்து பாடி அச்சிறைச்சாலையில் உள்ளோரை கிறிஸ்துவண்டை வழி நடத்தினார். இவரின் தோள்பட்டையிலிருந்து முழங்கால் வரை 2 இரும்பு கம்புகளை செலுத்தியும் விரலில் நகங்களுக்குள் மெல்லிய இரும்பு கம்பிகளை குத்தியும் கொடுமைப்படுத்தி பார்த்தான். எனினும் கிறிஸ்துவுக்காக சரீரப்பாடு அனுபவிப்பதை மாபெரும் சிலாக்கியமாக எண்ணி குவின்டன் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். இதனால் வெகுண்ட ரெக்ஸ்டியஸ் வாரஸ் தன் வாளை உருவி வேகமாக அவர் தலையை வெட்டினான்.
அவர் இரத்த சாட்சியாகி பல இதயங்களை இயேசுவண்டை வர காரணமானார் என்றால் அது மிகையாகாது. அன்பரே, நம் மூலமாக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் யார், எத்தனை பேர் என்று கணக்கிடுவோமா? நான் இம்மண்ணுலகை விட்டு விண்ணுலகை செல்வதற்கு நேரமாகிவிட்டது. என் நேசர் இயேசுவின் இரத்த புண்ணியத்தை நம்பியே மறு உலகு செல்கிறேன் என்று ஜான் வெஸ்லி தன் வார்த்தையில் எழுதி வைத்துள்ளார். ஆண்டவரே, எத்தனை பயமுறுத்தல்கள் ஏற்பட்டாலும் உம் அன்பை விட்டு விலகாமல் உம்மை பின்பற்றுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.